வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நடப்பாண்டுக்கான பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் வழங்கினார். புதுமை கண்டுபிடிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறையில் தனியார் முதலீட்டை ஊக்குவிக்கும் வகையில் புதுதில்லியில் இன்று நடைபெறும் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வேளாண் துறையின் பங்களிப்பு பதினெட்டு சதவீதம் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காதோர் ஜூன் மாதம் நான்காம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது இரண்டாவது ஆட்டத்தில் இன்று தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நடப்பாண்டுக்கான பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் வழங்கினார். சமூக சேவை, அறிவியல், பொறியியல், மருத்துவம், இலக்கியம், கல்வி, கலை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறப்பான பங்களிப்பை ஆற்றியவர்களுக்கு ஆண்டுதோறும் பத்ம விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. முதற்கட்டமாக எழுபத்தோரு பேருக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டன. இதில் நான்கு பேருக்கு பத்ம விபூஷன் விருதும், பத்து பேருக்கு பத்மபூஷன் விருதும், ஐம்பத்து ஏழு பேருக்கு பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த பதிமூன்று பேருக்கு பத்ம விருதுகள் வழங்கப்பட்டன. திரைப்பட நடிகர் அஜித்குமார், நடனக் கலைஞரும் நடிகையுமான சோபனா, தொழிலதிபர் திரு நல்லி குப்புசாமி ஆகிய மூவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. மிருதங்க கலைஞர் திரு குருவாயூர் துரை, சமையல் கலைஞர் திரு செஃப் தாமோதரன், தினமலர் பத்திரிகையின் நிர்வாகி திரு லட்சுமிபதி, பொறியாளர் திரு ஸ்ரீனிவாஸ், தெருக்கூத்து கலைஞர் புரிசை கண்ணப்ப சம்பந்தன், கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின், தொழிலதிபர் திரு ஆர் ஜி சந்திரமோகன், சிற்பக்கலைஞர் திரு ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதி, இலக்கியத்துறையைச் சேர்ந்த ஸ்ரீனி விஸ்வநாதன், பறை இசைக் கலைஞர் திரு வேலு ஆசான் ஆகிய தமிழகத்தைச் சேர்ந்த பத்ம பேர் பத்து பேருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இந்நிலையில் தமக்கு இந்த பத்மஸ்ரீ விருது கிடைத்திருப்பது பெருமை அளிப்பதாக உள்ளது என்று கிரிக்கெட் வீரர் அஸ்வின் தெரிவித்தார்.
ரொம்ப ஒரு பெருமைக்குரிய ஒரு மொமெண்ட். யாருமே வந்து நான் இந்த அவார்ட்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு கிரிக்கெட் விளையாட ஆரம்பிக்கல, கிடைக்கும்னு எதிர்பார்க்கவும் இல்லை. எதிர்பார்ப்பு இல்லாமல் விளையாடி ஒரு எக்ஸலன்ஸ் நோக்கி போனதுக்கான ஒரு ஜேர்னிக்கான கிடைச்ச ஒரு ஊதியமா பார்க்குறேன். யாரெல்லாம் எனக்காக சப்போர்ட் பண்ணி இந்த அவார்டு வாங்குறதுக்கு ரெஸ்பான்சிபிளா இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் thank you சொல்லணும். இளைஞர்கள் எந்த விதமான ஊதியமே இல்லாம வேலை பாருங்க, எக்ஸலன்ஸை நோக்கி போங்க. எவ்ரிடே நம்ம கொஞ்சம் பெட்டரா ஆகணும்னு பார்க்கணும். நம்மளோட பெட்டர் வெர்ஷனா இருக்கணும்னு ட்ரை பண்ணோம்னா டெஃபினட்டா நமக்கு வாழ்க்கையில போய் சேர வேண்டிய இலக்கு கிடையாது. எல்லாருக்குமே இது ஒரு பெருமைக்குரிய மொமெண்ட். அதுல எனக்கும் இந்த அவார்டு கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சமையல் கலைத்துறை சார்பில் பத்மஸ்ரீ விருதை பெறுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாக பிரபல சமையல் கலை நிபுணர் திரு தாமு தெரிவித்தார்.
பத்மஸ்ரீ விருது வந்து ரொம்ப பெரிய விருதா நான் நினைக்கிறேன். ஏன்னா வாழ்நாள் சாதனை விருதுன்னு சொல்லலாம். இதை அந்த பேரை கூப்பிடும் போதே ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இந்தியாவிலேயே இது ஃபோர்த் சிவிலியன் அவார்டு. அந்த அவார்டு வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நம்மளை கன்சிடர் பண்ணி கொடுத்ததுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு thanks சொல்லணும். அதே மாதிரி President of India, Prime Minister thanks பண்ணணும், ஏன்னா அவங்க செலக்ட் பண்ணதுக்கு.
எனக்கு வந்து தமிழ்நாட்டில் இருந்து நான் இருப்பேன் அவார்டு வாங்கினது ரொம்ப பெருமையாக கருதுறேன். இது அதுவும் வந்து கல்னரியில் வாங்கினது ரொம்ப சந்தோஷம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய கேடி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் அவங்க அதுவும் ஃபாலோ பண்ணி கஷ்டப்பட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸு கூட இந்த மாதிரி ஒரு அவார்டு வாங்குறது நிறைய வாய்ப்பு இருக்குது.
புதுமை கண்டுபிடிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறையில் அதிக அளவிலான தனியார் முதலீட்டை ஊக்குவிக்கும் மாநாடு புதுதில்லியில் இன்று நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டு தொடங்கி வைக்கிறார். பாரத் மண்டபத்தில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் அரசு உயரதிகாரிகள், கல்வி, தொழில்துறை மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்கின்றனர். நாட்டில் புதுமை கண்டுபிடிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறையில் முதலீடுகளை அதிகரிக்கும் வகையில் பல்வேறு துறைகளுக்கிடையே ஒத்துழைப்பை வலுப்படுத்துதலை நோக்கமாகக் கொண்டு இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமரின் சுயசார்பு கொள்கையை வலுப்படுத்தும் வகையில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்கள் இந்த நிகழ்ச்சியையொட்டி நடத்தப்படும் கருத்தரங்கில் உரையாற்றவுள்ளனர். மின்னணு பண பரிவர்த்தனையை மேலும் அதிகரிப்பது குறித்து மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் நேற்று உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். தற்போதுள்ள மின்னணு பண பரிவர்த்தனை முறையை மேலும் விரிவுபடுத்துவது மற்றும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பான பரிவர்த்தனையை உறுதிப்படுத்துவது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அடுத்த இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளில் நாளொன்றுக்கு ஒரு பில்லியன் மின்னணு பண பரிவர்த்தனை அளவை எட்டுவது என்ற இலக்கை அடைவது அவசியம் என்று இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர் தெரிவித்தார். இந்தியாவில் உள்ள மின்னணு பரிவர்த்தனையை சர்வதேச அளவில் விரிவுபடுத்துவது குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த கூட்டத்தில் நிதி அமைச்சகம், இந்திய ரிசர்வ் வங்கி, தேசிய பண பரிவர்த்தனை கழகம் ஆகியவற்றின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வேளாண் துறையின் பங்களிப்பு பதினெட்டு சதவீதம் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். புதுதில்லியிலிருந்து காணொலி வாயிலாக நாடு முழுவதும் உள்ள எழுநூற்று முப்பத்தோரு வேளாண் அறிவியல் மைய உறுப்பினர்களுடன் அவர் கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், வேளாண் துறையை மேம்படுத்த மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளை விளக்கினார். வேளாண் துறை நாட்டிலேயே மிகப்பெரிய துறை என்றும் மக்கள் தொகையில் நாற்பத்தைந்து சதவீதத்தினர் இந்த துறையை சார்ந்துள்ளனர் என்றும் அவர் கூறினார். விவசாயிகள் தங்களது உற்பத்தியை பல மடங்கு பெருக்கவும் அவர்களுக்கு நவீன வேளாண் தொழில்நுட்பங்கள் கிடைக்கவும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். விவசாயிகளுக்கு சிறந்த பயிற்சியும் விழிப்புணர்வும் கிடைப்பதன் மூலம் வேளாண் துறையில் நாடு விரைவாக சுயசார்பு நிலையை எட்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மண் வளத்தை பாதுகாக்கும் வகையில் தரமான உரங்களை மட்டுமே விவசாயிகள் பயன்படுத்த வேண்டும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர், வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காதோர் ஜூன் மாதம் நான்காம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். உரிமைத் தொகை பெற தகுதியிருந்தும் ஒரு சில மகளிர் விடுபட்டிருப்பதாக மாநில அரசுக்கு கோரிக்கை மனுக்கள் வந்ததை அடுத்து அவர்களுக்கும் உரிமைத் தொகை வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். முறையான ஆவணங்களுடன் விண்ணப்பிக்கும் பட்சத்தில் தகுதி வாய்ந்த மகளிருக்கு உரிமைத் தொகை வழங்கப்படும் என்றும் திருமதி கீதா ஜீவன் கூறினார். இருவரிச் செய்திகள். ஏமனில் அமெரிக்கா நடத்திய வான் தாக்குதலில் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த புலம்பெயர்ந்த அறுபத்து எட்டு பேர் உயிரிழந்தனர். இந்திய கடற்படையின் உயர் அதிகாரிகள் நேற்று மாலத்தீவு சென்று அந்நாட்டின் தேசிய பாதுகாப்புப் படை தலைவர் மேஜர் ஜெனரல் இப்ராஹிம் ஹில்மியை சந்தித்து பேசினர். பாகிஸ்தானில் தெற்கு வஜிரிஸ்தான் மாவட்டத்தில் நேற்று நிகழ்ந்த குண்டுவெடிப்பில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர், இருபத்தோரு பேர் காயமடைந்தனர். மும்பை தாக்குதல் சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் தஹாவூர் ராணாவின் காவலை மேலும் நீட்டிக்கக் கோரி நீதிமன்றத்தில் தேசிய புலனாய்வு முகமை மனு தாக்கல் செய்துள்ளது. விசாகப்பட்டினத்திலிருந்து ரயில் மூலம் நாகைக்கு கடத்தி வரப்பட்ட ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புடைய போதைப் பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். திருப்பத்தூரில் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தின் சார்பில் மகளிருக்கான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நாளை தூய நெஞ்சக கல்லூரியில் நடைபெறவுள்ளது. தேனி மாவட்டத்தில் நாளை நூற்று முப்பது கிராம ஊராட்சிகளில் கிராம சபைக் கூட்டம் நடைபெறும் என்று ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் அறிவித்துள்ளார். கொடைக்கானல் வட்டம் மன்னவனூர் கிராமத்தில் காட்டுப்பன்றி தாக்கி காயமடைந்தவர்களுக்கு முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து நிவாரணம் வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று முகூர்த்த தினமான இன்று அனைத்து சார் பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதலான முன்பதிவுக்கு டோக்கன்கள் வழங்கப்படும் என்று பதிவுத்துறை அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது இரண்டாவது ஆட்டத்தில் இன்று தென்னாப்பிரிக்கா அணியை எதிர்கொள்கிறது. கொழும்பில் இப்போட்டி காலை பத்து மணிக்கு தொடங்குகிறது. I P L cricket போட்டியில் ராஜஸ்தான் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. ஜெய்ப்பூரில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஒன்பது ரன் எடுத்தது. இருநூற்று பத்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி பதினைந்து புள்ளி ஐந்து ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று பனிரண்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நடப்பாண்டுக்கான பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் வழங்கினார். புதுமை கண்டுபிடிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறையில் தனியார் முதலீட்டை ஊக்குவிக்கும் வகையில் புதுதில்லியில் இன்று நடைபெறும் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வேளாண் துறையின் பங்களிப்பு பதினெட்டு சதவீதமாக உள்ளதென்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காதோர் ஜூன் மாதம் நான்காம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது இரண்டாவது ஆட்டத்தில் இன்று தென்னாப்பிரிக்க அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.